Thirukkural அதிகாரம் 56. கொடுங்கோன்மை. கொலைமேற்கொண் டாரிற் கொடிதே அலைமேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து. வேலொடு நின்றான் இடுவென் றதுபோலும் கோலொடு நின்றான் இரவு. நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும். கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல்கோடிச் சூழாது செய்யும் அரசு. அல்லற்பட்டு ஆற்றாது அழுதகண் நீரன்றே செல்வத்தைத் தேய்க்கும் படை. மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர் கொளி. துளியின்மை ஞாலத்திற்கு எற்றற்றே வேந்தன் அளியின்மை வாழும் உயிர்க்கு. இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோற்கீழ்ப் படின். முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல்மறப்பர் காவலன் காவான் எனின்.